கிழக்கு ஈக்வடாரில் மொரோனா சாண்டியாகோ மாகாணத்தில் உள்ளது உபனோ பள்ளத்தாக்கு. தற்போது அது தொல்பொருள் தலங்களின் தொகுப்பாக மாறியுள்ளது. ஈக்வடார் அரசாங்கம் 2015 உபனோ பள்ளத்தாக்கின் லிடார் கணக்கெடுப்புக்கு நிதியளித்த பின்னர் தளங்களின் ஆய்வு துரிதப்படுத்தப்பட்டது. தொலைவுகளை அளவிட ஒளியை பயன்படுத்தும் பிரபலமான ரிமோட் சென்சிங் முறையான லிடாரை பயன்படுத்தி அந்த நகரம் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த ரிமோட் சென்சிங் முறை லேசர் ஸ்கேனிங் அல்லது 3D scanning என்றும் அழைக்கப்படுகிறது. 2015 ஆண்டிலேயே உபனோ பள்ளத்தாக்கில் லிடார் சோதனை நடத்தப்பட்டிருந்தாலும் அதன் முடிவுகள் சமீபத்தில்தான் வெளியிடப்பட்டன. கண்டுபிடிக்கப்பட்ட நகரம் உபனோ நதி பள்ளத்தாக்கில் 300 சதுர கிலோமீட்டர் முழுவதும் பரவியுள்ளன. சுமார் 6000 தளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கட்டிடங்கள் முதன்மையான குடியிருப்புகள் என்றும் மேடைகளில் அடுப்புகளையும் குழிகளையும் பார்க்கும்போது சில சடங்கு நோக்கங்களுக்காக கட்டப்பட்டிருப்பதாகவும் கருதப்படுகிறது. பண்டைய நகரத்தில் உள்ள வீடுகள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் 25 கிலோமீட்டர்கள் வரை நீண்டிருக்கும் சாலைகளால் இணைக்கப்பட்டுள்ளன. பிரான்சில் உள்ள தேசிய அறிவியல் ஆராய்ச்சி மையத்தின் விசாரணை இயக்குனரும் முன்னணி ஆராய்ச்சியாளருமான ஸ்டீஃபன் ரோஸ்டைன் அவை மாயா தளங்களுடன் ஒப்பிடத்தக்கவை என்று கூறுகிறார். 2500 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட நகரத்தில் 10,000 மக்கள் 1000 ஆண்டுகளாவது வாழ்ந்திருக்கலாம் என்று ஆய்வின் இணை ஆசிரியர் அன்டோயின் டோரிசன் கூறுகிறார். நகரத்தின் வீழ்ச்சி சங்கே எரிமலையின் வெடிப்புகளுடன் தொடர்புடையதாக இருக்கலாம் என்று ரோஸ்டைன் கருதுகிறார். ஈக்வடாரின் பொருளாதாரம் எண்ணெய், வாழைப்பழங்கள், இறால், தங்கம், விவசாயப் பொருட்கள் மற்றும் வெளிநாடுகளில் பணிபுரியும் ஈக்வடார் மக்களின் பணப்பரிமாற்றம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது. ஈக்வடார் வாழைப்பழம், கொக்கோ மற்றும் பாமாயில் உற்பத்தியில் உலகில் 10 பெரிய உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும். 2018 ஆண்டில் 7.5 மில்லியன் டன் கரும்பையும், 6.5 மில்லியன் டன் வாழையையும், 2.7 மில்லியன் டன் பாமாயிலையும், 1.3 மில்லியன் டன் சோளத்தையும், 1.3 மில்லியன் டன் அரிசியையும், 269,000 டன் உருளைக்கிழங்கையும், 235,000 டன் கொக்கோவையும், 149,000 டன் அன்னாசியையும், 103,000 டன் ஆரஞ்சையும் உற்பத்தி செய்தது.
ஈக்வடார் ஒரு புதையல். அகோயன் என்ற மிக உயரமான நீர்வீழ்ச்சி, குயில்டோலா லூப்பைச் சுற்றியுள்ள மலையேற்றம், மொன்டானிட்டாவில் உள்ள கடற்கரை, அமேசான் காடுகள் என்று சுற்றி பார்க்க ஏராளமான இடங்கள் இருக்கின்றன. கலாபகோஸ் தீவுகள் ஈக்வடாரின் மிகப்பெரிய சுற்றுலா தலங்களில் ஒன்றாகும். கலாபகோசுக்கு வருகை தரும் பார்வையாளர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு சுமார் 2 லட்சம். யுனெஸ்கோ 1978 உலக பாரம்பரிய பட்டியலில் கலாபகோஸை சேர்த்தது. இது ஈக்வடார் கடற்கரையிலிருந்து 972 கிலோமீட்டர் தொலைவில் பசிபிக் பெருங்கடலில் அமைந்துள்ள ஒரு தீவு கூட்டமாகும். இது 13 பெரிய எரிமலை தீவுகளையும் 6 சிறிய தீவுகளையும் 107 சிறிய பாறை திட்டுக்களையும் கொண்டுள்ளது. உலகிலேயே அரிய உயிரினங்கள் வசிக்கும் இடம் என்றால் அது கலாபகஸ் தீவுகள்தாம். கலாபகஸ் தீவுகளின் கடலிலும் நிலப்பகுதியிலும் 2900க்கும் மேற்பட்ட உயிரினங்கள் காணப்படுகின்றன. அவற்றில் 25% இனங்கள் இந்த தீவுகளில் மட்டுமே இருப்பவை. ஸ்பானிய மொழியில் கலாபகஸ் என்றால் ஆமை என்று பொருள். 150 ஆண்டுகள் வரை வாழக்கூடிய ராட்சத ஆமைகளை இங்கே பார்க்கலாம். இங்கே உள்ள பூபி பறவைகளின் நடனம் நம் உள்ளத்தை கொள்ளை கொள்ளும். தீவுகளில் 90 வகையான ஃபேர்ன்கள் உட்பட சுமார் 500 வகையான வாஸ்குலர் தாவரங்கள் உள்ளன. ராட்சத ஆமைகள், பறக்காத கார்மோரண்ட்கள், கலாபகோஸ் எரிமலை பல்லிகள் மற்றும் கடல் உடும்புகள் உள்ளிட்ட தனித்துவமான உள்ளூர் உயிரினங்கள் உள்ளன. உலகின் பிற பகுதிகளிலிருந்து இரவு வானை பார்ப்பதை விட கலாபகஸ் தீவிலிருந்து பார்க்கும்போது துல்லியமாகவும் பிரமிப்பாகவும் இருக்கும். காரணம், இங்கே ஒளி மாசு இல்லை. ஒரே நேரத்தில் வட தென் அரைக்கோளங்களின் விண்மீன்களை இங்கே ரசிக்க முடியும். ஓட்டாவலோ சந்தை தென் அமெரிக்கா முழுவதிலும் உள்ள மிகப்பெரிய சந்தையாகும். நினைவு பரிசுகளை வாங்க இது சிறந்த இடம். ஓட்டோவலாவில் இருக்கும் இந்த துடிப்பான சந்தையில் உங்களுக்கு பேரம் பேசும் திறமை இருக்கிறதா என்பதை இங்கு உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். சனிக்கிழமைகளில் இந்த சந்தையில் மக்கள் கூட்டம் அலை மோதும். குவின்சா ஈக்வடாரின் மூன்றாவது பெரிய நகரம். நன்கு பாதுகாக்கப்பட்ட வரலாற்று கட்டிடங்கள் காரணமாக யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய தளமாக பட்டியலிடப்பட்டுள்ளது. குவின்சா அதன் காலனித்துவ கடந்த காலத்தை நினைவூட்டும் தேவாலயங்கள், நினைவுச்சின்ன கத்தீட்ரல்கள், நகரச் சதுரங்கள் ஆகியவற்றால் நிறைந்துள்ளது. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய இடங்கள் இது.
பானோஸ் ஈக்வடாரின் சாகச தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது. துங்குராகுவா எரிமலையில் ஏறினாலும் சரி, பள்ளத்தாக்கில் இறங்கினாலும் சரி, பானோஸில் ஒவ்வொரு திருப்பத்திலும் சாகசம் காத்திருக்கிறது. ஈக்வடார் உணவு என்பது ஸ்பானிஷ், ஆண்டியன் மற்றும் அமேசானிய உணவு வகைகளின் கலவையாகும். லாப்பிங் காச்சோஸ் என்பது வறுத்த உருளைக்கிழங்கு அப்பங்கள். உருளைக்கிழங்கில் பாலாடை கட்டிக்கொண்டு அடைத்து பழுப்பு நிறம் வரும் வரை சூடான கிரிட்டில் சமைக்கப்படுகிறது. இது வழக்கமாக சல்சா டி மேனி என்ற வேர்க்கடலை சாசுடன் பரிமாறப்படுகின்றன. ஃப்ரிட்டாடா ஈக்வடார் உணவு வகைகளில் ஒரு பொதுவான உணவாகும். அதன் முக்கிய மூலப்பொருள் பிரேஸ் செய்யப்பட்ட பன்றி இறைச்சியாகும். இது மலை நாட்டின் பாரம்பரிய உணவாகும். பன்றி இறைச்சி வெங்காயம், பூண்டு, சீரகம், ஆரஞ்சு சாறு ஆகியவற்றின் கலவையில் கொதிக்கும் நீரில் பழுப்பு நிறமாக மாறும் வரை வேக வைக்கப்படுகிறது.